ஆற்றூர் சாலையில் இருசக்கர வாகனங்கள் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் இரண்டு பேர் படுகாயம். கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை நெடியசாலை பகுதியைச் சேர்ந்தவர் ஜீன்குமார். இவர் அருமனை சந்திப்பில் ஸ்டோர் கடை நடத்தி வருகிறார். இவர் நேற்று முன்தினம் இரவு கடையை பூட்டிவிட்டு வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவதற்காக இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். ஆற்றூர் சாலையில் அவர் சென்று கொண்டிருந்த போது எதிரே திருவட்டாறு அணைக்கரை பகுதியைச் சேர்ந்த மனோகரன் மகன் ஆனந்த கிருஷ்ணன் என்பவர் இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்தார். அப்போது திடீரென இரு பைக்குகளும் ஒன்றோடொன்று மோதியது. இதில் இருவரும் தூக்கி வீசப்பட்டு படுகாயம் அடைந்தனர். உடனே அக்கம் பக்கத்தினர் அவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஜீன்குமார் மார்த்தாண்டத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையிலும் ஆனந்த கிருஷ்ணன் ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து அருமனை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.